நம்ம போட்டில் பெப்ளரை கட்டுறதுக்காண்டி கரையை ஒன்று வச்சோம். தண்ணி அதிகமான வெள்ளமாக இருக்கும்போது, அதாவது தண்ணி வந்து கூடுதலாக இருக்கிற நேரத்தில் வந்து இந்த மண்ணில் வந்து ஏற்றி வச்சுருப்போம். தண்ணி வந்து குறையும் போது நம்முடைய போட்டுடைய பின்பகுதி வந்து மேலாயிரும், தண்ணி விட்டு வெளியே வந்துடும். அந்த மாதிரி நேரத்தில் பெப்ளரை கழட்டுவோம். அதுக்காக தான் வச்சுருக்கோம். இப்போ தண்ணி இறங்கிருச்சு. எங்களுக்கு வேலை பார்க்க வர வேண்டிய மெக்கானிக் இன்னும் வரல. நானும் எத்தனையோ நேரம் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆள் எடுக்கவே இல்லை. பக்கத்தில் பங்களாதேஷை சேர்ந்த நண்பர்லாம் அவங்கவுங்க போட்டில் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்ம போட்டை க்ளீன் பண்ணி பெயிண்டில் அடிச்சிட்டோம். ஆனால் வந்து பெப்ளர் சரியில்லாதனால நம்ம போட்டை வந்து பெப்ளர் மாத்திரைக்காண்டி வச்சுருக்கோம். இன்னும் வரலை. இப்போ ஒரு ரெண்டு நாளாக காற்று நல்லா அயர்ந்துருக்கு, கம்மியாக இருக்குது நம்ம ஓமனில். இன்னும் ஒரு ரெண்டு நாளை கழித்து காற்றுக்கு மறுபடியும் திரும்ப ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி நாங்கள் பெப்ளர்லாம் மாட்டி ரெடி ஆக்குறோம். இப்படி கிடந்து சிரமப்பட்டு கிடக்கோம். ஒரு மனுஷன் கவலையே இல்லாமல் உறங்கிட்டு இருக்காப்புலங்க. நான் போட்டு எப்படி கிடக்கு, ஒரு சைடாக கிழிச்சு கிடக்கு. இந்த இடம்லாம் வந்து நமக்கு எட்டாது அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ தண்ணி வந்து கம்மியாக இருக்கிறதுனால அது வத்து பெருக்குன்னு சொல்லுவோம். இப்போ தண்ணி வத்தாக இருக்கிறதுனால இந்த இடத்துல மணல் தெரியுது. இல்லைன்னா இந்த இடம்லாம் தண்ணியாக தான் இருக்கும். அங்கே வரைக்கும் கடல் நிற்குங்க, இந்த இடம் வரைக்கும் கடல் நிற்கும். எங்கள் மெக்கானிக்கல் இன்னும் வரல. வேலையும் முடிஞ்ச பாடு இல்லைங்க. நம்மளும் முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம்னு கதைக்காது. வந்தால் தான் எங்களுக்கு வேலை, ஆளைங்கானு பேரைங்கானு. போட்டில் பெப்ளர் கலெக்டர் ஏற்ற மாதிரி அழகாக இருக்குங்க. நல்லா தண்ணி வடு ஓடிருச்சு. நம்ம போட்டிலோட பெப்ளர் வெளியே தெரியுதுங்க. ஆனால் இவங்க தூங்கிக்கிட்டு இன்னும் எந்திரிச்சு வர முடியாங்க. மெக்கானிக் வெளிலனே வாரேன்னு சொன்னாங்க. வரலைன்னா இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் தண்ணி வெள்ளம் ஆயிரும். அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. தண்ணியில் இறங்கி வேலை பண்ணுவாங்க. நம்ம ஊர்லெல்லாம் தண்ணியில் இறங்கியே கழட்டி போயிடுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் தண்ணியில் இறங்கவே மாட்டாங்க. அப்புறம் தண்ணி குறைஞ்சிருச்சு அது குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. மண்டையை பிடிச்சிக்கிற ஒரு வேலைக்கு ஓட்டின மாதிரி இல்லை. இவ்வளோ பெரிய துறைமுகத்தில் போட்டு தூக்குறதுக்கு ஒரு போட்டி ஆடு இல்லை. ஒரு யாடு இருந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் அது இல்லை. அதான் பெரிய பிரச்சனையே. இந்த மாதிரி தண்ணியுடைய கடல் வெள்ளத்தையும் இறக்கத்தையும் தான் கணிச்சு போட்டு ஏற்றி இறக்கணும். ஈஸியாக கழட்டுற மாதிரி வச்சுருக்கோம். ஆனால் வராதனால இப்போ எங்களுக்கு பெரிய மன உளைச்சல். வந்துடுவானா வர மாட்டானான்னு தெரியலை. வந்தாங்கன்னா அடுத்த வீடியோவில் போடுறேன்.